பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை குற்றச்செயலில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட தொகைக்கும் கூடுதலாக ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
ராமன் ஒரு புராண கதாபாத்திரம் என்று அமெரிக்காவில் பேசிய ராகுல் காந்திக்கு எதிராக வாரணாசி நீதிமன்றத்தில் குற்றவியல் புகார் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ஆபரேஷன் சிந்தூர் பற்றி விவரித்த இந்திய இராணுவ அதிகாரி கர்னல் சோஃபியா குரேஷி முஸ்லீம் என்பதால் பாகிஸ்தானின் சகோதரி என மத்திய பிரதேச பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் ஷா கூறியது கடும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. இது பாஜக ஆர்எஸ்எஸ்ஸின் மனநிலையை காட்டுவதாகவும் இதை மன்னிக்க முடியாது எனவும் காங்கிரஸ் தலைவர் கார்கே தெரிவித்துள்ளார்.
சென்னை தரமணியில் உள்ள தமிழ்நாடு எம்ஜிஆர் திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் விஷுவல் ஆர்ட்ஸ் இளங்கலைக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன.